ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கோயம்புத்தூரில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன நோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் இவங்க ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இவங்களுடைய ஜாப்க்கு போயிட்டு ஜாயின் பண்ணி ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். வாங்க, ஸ்வீட் கடைக்கு விற்பனை பிரிவில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் அப்ளை பண்ணலாம், பெண்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம், ஃபுல் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ சேல்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபுல் டே, அதாவது part time full time, so ரெண்டு ஒர்க்குமே வந்துட்டு அவங்க கிட்ட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். உங்களோட சேலரியை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine zero eight zero six seven four zero one four இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலராக வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.